ராமன் கௌசல்யா அம்மா கிட்ட வந்து பட்டாபிஷேகம் சூட்டணும்னு சொன்னார்கள். 2 வாரம் சொன்னார்கள். 14 வருஷம் ராமனுக்கு வனவாசம் செல்லணும்னு சொன்னார்கள். கௌசல்யா அம்மா கிட்ட வந்து சொன்னவுடன், உலகத்திலே அம்மாக்கள் மகன் ஊருக்கு போனால் சோறு கட்டி கொடுப்பாங்க, என்னால் கட்டி கொடுக்க முடியவில்லை. கடன் வாங்கி கட்டி கொடுத்தாலும் 2 நாட்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார்கள். தர்மம் என்று சொல்லி கட்டி கொடுத்து பறவை பட்சிகள் உதவியாக இருக்கும் என்று சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தது. சுமித்திரை லட்சுமணனை கூப்பிட்டு ராமனிடம் தம்பியா போகாமல் தொண்டனா போய் தொண்டு செய்வோ என்று சொல்லி அனுப்பினார்கள். சுமித்திரையா மகனாக இருந்தாலும் மரத்தின் வழி நின்று ராமருக்கு சீதைக்கும் உறக்கமில்லாமல் உண்ணாமல் பாதுகாத்து கொண்டு வந்தார்கள் லட்சுமணர்.